எனதருமை தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாளர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள் இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான முதன்மை கிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகி சுமார் முப்பத்தொன்று நாட்கள் மீனத்தில் பயணிக்கும் காலகட்டங்களில் சூரியன் எழுதிய தலை தனுசு தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகின்றது என்பதை பற்றி ஆழமாக ஆராய்ந்து சற்று சுருக்கமாக பார்க்கலாம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சனியை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார் எனவே நம்ம ராசிக்கு இவ்வளவு அதிர்ஷ்ட வாய்ப்புகளா என்று வியக்கக்கூடிய அளவில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தின் பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிறார் சூரியன் பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து இதுவரையில் பயணித்தார் என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுடனும் இணைந்து சஞ்சரித்து வந்தார் அந்த இடத்தை விட்டு சூரியன் ராசிக்கு நான்காம் இடமான சுகம்ஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது ஒரு சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட ஆட்சிபலம் பெற்ற சனியுடன் இருந்ததை விட அர்த்தாஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகம்ஸ்தானத்திற்குள் நுழைந்து புதனுடனும் ராகுடனும் இணைந்து சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்குகிறார் புதனுடன் இணைந்து சூரிய புதனாதிபத்தியோகத்தை நிறைந்து தனுசு ஆகிய உங்களுக்கு கொடுக்கிறார் எனவேதான் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய அளவில் பல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமில்லை சூரியனைப் பொறுத்த மட்டில் நவகிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ணகிரகமாகவும் கருதப்படுகிறார் கிரகங்களின் பிறப்பிடமாக கருதப்படுவது மட்டுமில்லாமல் அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக உள்ளவர் சூரியன்தான் அப்படிப்பட்ட சூரியன் தன்னுடைய பகை கிரகமாக கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் ஆட்சி ஆட்சிபலம் பெற்றிருக்கும்போது சனியுடன் மட்டுமில்லாமல் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடனும் விட இந்த சனி சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை விட்டு விலகுவது கண்டிப்பாக எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமான சூரியன் உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற மாறுதல்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது கும்பம் ராசியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் பதினான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்துள்ளார் இது உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் கருதப்படுகிறது இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் இரண்டு பகை கிரகங்களான சுக்கிரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் மிக வலிமை வாய்ந்த ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய சனியையும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் சூரியன் இணைவதால் பல்வேறு விஷயங்களில் சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏனெனில் மீனம் ராசி சூரியனின் நட்பு கிரகமான குரு பகவானின் ஆட்சி வீடாக அமைகிறது அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார் எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது பலம் பலம்பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக உயிர்கள் வாழ்வதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குரு பகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் சந்தித்த பல சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்வில் பெருமளவில் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது அங்கு நீச்சம் பெற்ற அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைக்காரகரான வித்தியாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் எனவே இந்த காலகட்டம் என்பது சூரியனுடைய பெயர்ச்சி காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடுகிறது இது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது ஏனெனில் சூரியன் பொதுவாக மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பார் ஜென்மராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமர்ந்திருக்கும்போது சில சிரமங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள் உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மற்ற இடங்களில் ஓரளவுக்கு நடுநிலையான பலன்களை பெற முடியும் தற்போது சனி சுக்கிரனை விட்டு சூரியன் விலகுவதால் இதுவரையில் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார் சூரியனின் பார்வையில் சந்திரன் செவ்வாய் குரு போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக கருதப்படுகிறது சுக்கிரன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சூரியனுக்கு பகை கிரகங்களாக கருதப்படுகிறது மேலும் சூரியன் தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதனை சமகிரகமாக பார்க்கிறார் புதனுக்கு சூரியன் அதிநட்பு கிரகமாக கருதப்படுகிறது எனவே நட்பு கிரகத்தின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்கு மாறி இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை பல்வேறு வகைகளில் உருவாக்கிக் கொடுக்கிறார் சூரியன் எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும் ஏனெனில் சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம் உத்தியோகம் தொழில் அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் அவர் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அதிகார தோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செம்மையாக செய்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் முதன்மை கிரகமான சூரியன் உறுதி செய்கிறார் சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் பொதுவாக இயற்கையிலேயே ஒரு பாவக்கிரகமாக கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உள்பட அனைத்து விதமான பணிகளிலும் உங்களுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்து இருந்தாலோ அதுபோன்ற அமைப்பு எந்த விஷயத்திலும் கிடைக்காது குடும்பமாக இருந்தாலும் தொழில் அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை செயல்படுத்தப்பட வேண்டுமென்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிப்பட்ட அமைப்பிற்கு சனியை விட்டு சூரியன் விலகுகிறார் சூரியனின் வீடாக துலாம் ராசியும் உச்ச வீடாக மேஷம் ராசியும் கருதப்படுகிறது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக சூரியன் மேஷம் ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் தற்போதைக்கு வலுப்பெறக்கூடிய சூரியன் சரியாக ஒரு மாதத்தில் உச்சம் பெறப்போகிறார் சூரியன் உச்சம் பெறும் காலகட்டம் என்பது ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது சூரியனுடைய இந்தப் பெயர்ச்சி மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து நிகழக்கூடிய பெயர்ச்சிகளானது பல சிரமங்களை சிக்கல்களைப் பிரச்சினைகளை விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் விடிவுகாலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் யோகங்களையும் கண்டிப்பாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை மிக வலுவான அமைப்பில் சூரியன் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும் இந்த மாதிரியாக சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலிமையாக வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றது என்று பார்ப்போம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருவிற்கு மிகவும் நட்பு கிரகமாக கருதக்கூடிய சூரியன் வலுவாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வந்திருக்கிறார் இது கண்டிப்பாக குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை அலைச்சல்கள் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான யோகங்களையும் வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது ஆனால் சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு எனவே சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் ஆனால் அதே நேரத்தில் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக நல்ல வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும் ஏனெனில் சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பார்க்கிறார் சூரியனின் சுபபார்வை ஜீவனஸ்தானத்தில் விழுவதால் அபரிவிதமான வளர்ச்சிகள் தொழில் ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை தெளிவாக முதன்மை கிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் உறுதி செய்கிறார் எனவே இந்த காலகட்டத்தில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது புதிய ஒப்பந்தங்கள் மிகச்சிறப்பாக கையெழுத்தாகும் லாபங்கள் படிப்படியாக உயரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது திட்டமிட்டபடியே மதிப்பும் மரியாதையும் உயர்வதோடு மட்டுமில்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் உங்களுக்கு சாதகமாக சிறப்பாக செய்து கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பயிற்சி காலகட்டம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாறியுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார் கலைத்துறை ரீதியாக உங்களுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும் அமைகிறது அரசியல் சார்ந்த பணிகளில் தொல்லைகள் விலகும் மறைமுக எதிர்ப்புகள் சூழ்ச்சிகள் போன்றவைகள் விலகுகின்றன தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் யூகங்கள் யுக்திகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் வகையில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு இந்த காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அமோகமாக அற்புதமாக அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் உள்ளது கால்நடை வளர்ப்பில் மிகச்சிறந்த முன்னேற்றங்களைக் காணக்கூடிய யோகங்கள் உண்டு பெண்களை பொறுத்தமட்டில் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு அதிலும் குறிப்பாக குடும்பத்திலும் சரி தொழில் உத்தியோகத்திலும் சரி உங்களுடைய சொல்லுக்கு மதிப்புகளும் மரியாதைகளும் அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக தனுசுராசி பெண்மணிகளுக்கு நிறைந்து கிடைக்கிறது மேலும் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் வேண்டுமென்றால் தினமும் காலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரியனை வழிபாடு செய்யுங்கள் இவ்வாறு செய்வதன் மூலமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பெல்பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆள் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள் வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள் மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்